நம்பர் ஒன்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த ஒன்பது பதினெட்டு அப்புறம் இருபத்தி ஏழு, இது மூணு மூணும் வந்து ஒன்பதுக்குள்ளே வரும். இந்த ஒன்பதுன்னு வந்தாவே ஃபஸ்ட்டு வந்து அரசியல் நல்லா சப்போர்ட் பண்ணும். அதை நீங்கள் வந்து தைரியமாக உள்ளே இறங்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா real estates, கன்ஸ்ட்ரக்ஷன்ஸு, வாடகை மூலம் வருமானம், ரெண்டல் இன்கம். இப்போ நீங்கள் ஒரு ஹாஸ்டல் ரன் பண்ணலாம், ஒரு அக்காமடேஷன், ஒரு பிஜி ரன் பண்ணலாம். அந்த மாதிரி ஐடியா இருந்துச்சுன்னா ஒன்பது இருக்கவங்க தாராளமாக இறங்கலாம். அதே மாதிரி எலக்ட்ரிக்கல்ஸ், எலக்ட்ரிக்கல் ஷாப்ஸோ இல்லை எலக்ட்ரிக்கல் கூட்ஸோட ஏஜென்சி டீலர்ஸ் அந்த மாதிரி போகலாம். அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட்ஸ், நீங்கள் எவ்வளோ பெரிய டிரான்ஸ்போர்ட்ஸாக டிரான்ஸ்போர்ட்டாக இருந்தால் லாரி, பஸ் அந்த மாதிரி டிரான்ஸ்போர்ட் சம்மந்தமான உதிரி பாகங்களாக இருக்கட்டும், இல்லை வந்து டிரான்ஸ்போர்ட்டு ஓடுறதா ஓட்டுறதாவே இருக்கட்டும், இல்லை வாங்கி நீங்கள் வாடகைக்கு விடுறதா இருக்கலாம். அந்த மாதிரி விஷயங்களை கொண்டு வந்து இதில் பண்ண முடியும். அதே மாதிரி ப்ரொவிஷன் எடுத்துக்கிட்டிங்கன்னா, ப்ரொவிஷன் சொல்லுவோம் இல்லையா, மளிகை மளிகை பொருட்கள், இந்த பூண்டு, புளி, மிளகாய் அந்த மாதிரி ஒரு ஸ்பெசிஃபிக்காக ஒரு அஞ்சாறு ஐட்டம் அதெல்லாம் எடுத்தாங்கன்னா அவங்க வந்து ப்ரொவிஷன் ஸ்டோர்ஸ் ரன் பண்ண முடியும். ஸோ மேஜராக பாலிட்டிக்ஸ் அண்ட் லேண்ட் ரிலேட்டடான எல்லா விஷயமும் அவங்க சப்போர்ட் பண்ணும். இப்போ குவாரி பண்ணுறது, இப்போ வந்து ஒரு இடத்த வாடகைக்கு எடுத்து லீஸ் எடுத்து நம்ம அதை வேறு இடத்துக்கு லீஸ் ரெண்டில் வந்து இன்கம் பண்ணி கொடுக்கறது. ஸோ இந்த மாதிரி அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக அமையும். இருந்தாலும் அவங்க இதில் உள்ளே போனாங்கன்னா ரொம்ப சிறப்பாக வர்றதுக்கான. அதே மாதிரி மெடிசனில் பார்த்தீங்கன்னா அந்த ஒன்பது சர்ஜரி போகிறாங்களே, சர்ஜரி பண்ண சர்ஜனாக வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க, அதே மாதிரி ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டில் தடயவியல் துறையில் இருப்பாங்க இல்லையா, அது மாதிரி போகணும்னு நினைக்கிறவங்க, பிளட் பேங்க்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அது பிளட் பேங்க்ஸு இல்லை பிளட்டை எடுத்து நம்ம டெஸ்ட் பண்ணுற லேப்ஸு, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பாக வரும். இது.